அறிவே மனம். உங்கள் உளவியல் சகோதரி MSK Priya. பல நேரங்களில் நாம் அமைதியாக இருக்கும் பொழுது கூட வளர்ச்சிக்கு வழிவகுக்கின்றது. எந்த சூழல் வந்தாலும் சரி, எந்த நிலை வந்தாலும் சரி, நாம் அமைதியை பல நேரங்களில் காத்து கொண்டால் மட்டும்தான் வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும். பிறரது முறையற்ற செயல்கள்தான் நம்மளை பெரும்பாலும் பாதிக்கின்றது. ஏனென்றால் அவர்களினால் நம்மளை புரிந்து கொள்ள தெரியாது, புரிந்து கொள்ள முடியாது. ஆனால் நம்மால் மற்றவர்களை புரிந்து கொள்ள முடியும், தெரிந்து கொள்ள முடியும். இது அவர்களுடைய பிரச்சனை அல்ல, நம்மளுடைய பிரச்சனை. நாம் மற்றவர்களை எவ்வாறு எண்ணுகிறோம் என்றால், நம்மை புரிந்து கொண்டு, நம்மளை தெரிந்து கொண்டு, நம்முடன் உறவாட வேண்டும், உரையாட வேண்டும், நம்முடன் அட்டாச்மெண்ட்டாக இருக்க வேண்டும் என்று போராட்டம். இதுதான் நிம்மதியை இழக்கச் செய்கின்றது, அமைதியை இழக்கச் செய்கின்றது. ஏனென்றால் எல்லோருக்கும் நம்மை போல இருப்பவர்கள் இருக்க மாட்டார்கள் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். நம்மளைப் போல் எண்ண மாட்டார்கள் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த போராட்டம்தான் நிம்மதியை இழக்கின்றது உங்களுக்கு. சில இடங்களில் நீங்கள் ஒதுக்கப்படலாம், பல இடங்களில் வெறுக்கப்படலாம், பல இடங்களில் ஒதுக்கப்படலாம். இதையெல்லாம் நீங்கள் மனதிற்குள் எடுத்து சென்று பார்த்தால் பிரச்சனை. ஒதுங்கி நின்று அமைதியாக வேடிக்கை பார்த்தால் வளர்ச்சி. அந்த ஒதுக்கப்பட்ட, தள்ளப்பட்ட, வேதனைப்படுத்தப்பட்ட இடத்தில் எதை கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்கு ஒரு மிகப்பெரிய கருவிதான் அமைதி.